الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் மாநில தலைமையகத்தின் கீழ் அமையவிருக்கும் ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் தொழக்கூடிய பள்ளிவாசல் மற்றும் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கான வாழ்வியல் பயிற்சி மையம், அதனோடு சேர்த்து மாணவர்களுக்கான QURAN மனனத்துடன் கூடிய உலக கல்வி அமையவிருக்கும் கட்டிடத்துடைய மாதிரி தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இடத்திற்கான முதல் தவணை ரூபாய் அறுபது லட்சத்தை டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு தேதிக்குள் கொடுக்க வேண்டியிருப்பதால் ஆயிரம் ரூபாயை ஆறாயிரம் பங்குகளாக அறிவித்திருந்தோம். இறையருளால் இரண்டாயிரம் பங்குகள் பதினெட்டு நாட்களில் கிடைத்துவிட்டது. அல்ஹம்துலில்லா. மீதமுள்ள நான்காயிரம் பங்குகளை பன்னெண்டே நாட்களுக்குள் சேர்க்க வேண்டியிருப்பதால் தங்களின் பொருளாதாரம், பிரார்த்தனை மற்றும் ஒத்துழைப்பை மேலும் இச்செய்தியை அனைத்து வாட்ஸ்அப் குழுமங்களுக்கும் பகிர்வதோடு தங்களுடைய வாட்ஸ்அப் மற்றும் முகநூல் ஸ்டேட்டஸ்களில் வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.